பச்சை வாழைப்பழத்தில் ஜூஸ் போட போகிறேன். இது பச்சை வாழை இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்கிற பழம் வாங்கிக்கோங்க. இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் இதெல்லாம் சாப்பிட்றப்ப இது குணமாகும். இது எப்படி ஜூஸ் போடலான்றதை காட்டுறேன். நான் இது ஒரு 2 பழம் எடுத்துக்கிட்டேன். தோல் சீவி இது கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முனையை கட் பண்ணிவிட்டு தோல் சீவி 2 பழம் எடுத்துக்கினேன். இந்த 2 பழமும் ஜாரில், இந்த 2 பழத்தை ஜாரில் நான் போட்டுக்கிறேன். பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றி சர்க்கரை போடுறேன். சர்க்கரை வேண்டான்னா விட்டுடுங்க. அது இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சர்க்கரை போட்டால் அந்த குழந்தைங்க குடிப்பாங்க. அதனால் சர்க்கரை போடுறேன். கொஞ்சம் ஐஸ் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஐஸ் கட்டி மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சுக்கலாம். மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சுட்டேன். இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஐஸ் கட்டி கொஞ்சம் போட்டு அவ்வளோதான். பச்சை வாழைப்பழம் ஜூஸ் ரெடி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் டெய்லி பழமாகவும் சாப்பிடுங்க, இல்லை ஜூஸாகவும் குடிங்க. வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது உடனே குணமாகும். செஞ்சு குடிச்சு பாருங்கள். அவ்வளோதான்.